இப்போ நார்மலா நம்ம என்ன சொல்றோம், சீசன் பிரகாரம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா இது ஹெல்த்தி. ஏன் அப்படின்னா அதுல மேக்சிமம் நியூட்ரியன்ஸ் அந்த டைம்ல கிடைக்குது. ஸோ இதுல பீட்டா கேரட்டின் இருக்கு மஞ்சள் கலர்னால. இதுல பல விதமான ஒரு பெனிஃபிட் இருக்கு. அந்த காலத்துல வீட்லயே காய்க்கிற மாங்கால மாம்பழம் பண்ணி இது பக்கத்து வீட்டு ஏத்த வீட்டுல இருந்து கொடுப்பாங்க. இதை வந்து அப்படியே சாப்பிடுவாங்க, தோலோட சாப்பிடுவாங்க. இது தோலோட சாப்பிட்டா இதுல இருக்கிற அந்த நார் சத்துல நிறைய பெனிஃபிட் இருக்கு. பட் இந்த காலகட்டத்துல நம்ம வெளியில இருந்து வாங்குறதுனால தோலை ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடுறோம். அப்ப நம்மளுக்கு அந்த நார் சத்தோட பெனிஃபிட் போயிடுது. இப்ப மாம்பழத்தை பொறுத்த வரலும் ஒரு ஃபுல் இந்த மாதிரி பெரிய பழம் வந்து எல்லாரும் சாப்பிட்டா இது ப்ராப்ளம் வரதான் வரும். ஏன்னா மாம்பழம் வந்து ஜாஸ்தி வந்து வயிற்றுப்போக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாம்பழம் வந்து பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இது சூடு, இது வந்து ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சின்ன பசங்க எல்லாம் கேட்பாங்க, இது சூடு டைம்ல தானே கிடைக்குது, ஏன் அது அப்படின்னு கேட்பாங்க. இப்ப மாம்பழத்தை பொறுத்த வரலும் நம்ம வந்து வீட்டுல இருந்து பண்றோமோ இல்ல வெளியில இருந்து வாங்கி பண்றோமோ, ஒரு சாப்பிடறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி அது கொஞ்சம் தண்ணியில போட்டு அதை எடுத்துட்டு அப்புறம் சாப்பிட்டோம்னா இது ஒரு அளவுக்கு அதுல இருக்கிற அந்த சூடு தன்மை குறையும். அடுத்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் பால், சூடான பால் குடிச்சோம்னா இது கூட அந்த சூடு தன்மையை குறைக்கும். இதுதான் நார்மலா ட்ரெடிஷ்னலா பண்ண விஷயம். இந்த காலத்துல அந்த மாம்பழத்திலேயே பாலை போட்டு மில்க் ஷேக்னு போட்டு குடிக்கிறாங்க. அதுல சர்க்கரை வேற போடுறாங்க. ஸோ அந்த மாம்பழ சீசன்ல பாத்தீங்கன்னா இந்த மாம்பழ மில்க் ஷேக்குங்கிறது ரொம்ப ரொம்ப காமன். இது வந்து அந்த அளவு டைஜஸ்ட் ஆகுமா? ஏன்னா ரெண்டும் பழமும் பாலையும் சேர்த்தா டைஜஷன் பவர் நல்லா இருந்தாதான் டைஜஸ்ட் பண்ண முடியும். இல்லைன்னா இது ரொம்ப ஹெவி ஃபுட் ஆகி இது வந்து அடுத்த வேளை சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். இப்ப மாம்பழம் எந்த டைம்ல சாப்பிடலாம்? காலையிலயா, மத்தியானமா, நைட்லயா? மத்தியானம் தான் பெஸ்ட் டைம் மாம்பழத்துக்கு. ஏன்னா ஈஸிலி டைஜஸ்டபிள். ரொம்ப காலையில சாப்பிட்டா காலை உணவு வந்து குறைஞ்சிடும். நைட்ல சாப்பிட்டா இது வந்து நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகாத ப்ராப்ளம்ஸ் கொடுக்கலாம். இப்ப யார் சாப்பிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை, 1 வயசு 1.5 வயசுனா ஒரு சின்ன துண்டு தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி சக்கரை வியாதி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு ஏதாவது ஒரு சின்ன துண்டு சாப்பிடலாம். பட் அதுவும் ஆர்கானிக்கா வாங்கி தோலோட சாப்பிட்டா பெட்டர் சக்கரை வியாதி இருக்கிறவங்க. ஏன்னா அந்த தோல்ல இருக்கிற நார் சத்து சிறிய அளவு அந்த சுகரை ஜாஸ்தி ஏத்தாத தவிர்க்கும். இந்த ரொம்ப சின்ன குழந்தைக்கு ஏன் கம்மியா கொடுக்கணும்னா அவங்களுக்கு டைஜஸ்டிவ் பவர் அவ்வளோ கிடையாது. அதனால சிறிய அளவு மாம்பழம் கொடுத்தா போதும். இப்ப வயசு ஆக ஆக ஒரு 10 வயசு 12 வயசுனா ஒரு மீடியம் சைஸ் மாம்பழம் சாப்பிடலாம். இல்ல பெரிய மாம்பழத்துல அரை கதுப்பு இல்ல ஒரு கதுப்பு சாப்பிடலாம்.
இப்போ அடல்ட்ஸ் வந்து அதே மாதிரி அரை கதுப்பு இல்ல ஒரு கதுப்பு சாப்பிடலாம். ரொம்ப வயசானவங்களுக்கு அதே மாதிரி டைஜஸ்ட் ஆகாது. அதனால அவங்களுக்கு இந்த மாதிரி பெருசா இருக்குன்னா ஒரு 1/3 3 பாகத்துல பிரிச்சு ஒரு பாகம் கொடுத்தா போதும். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவு டைஜஸ்ட் ஆகாது. பட் இதுக்கெல்லாம் மீறி பாத்தீங்கன்னா வந்து மாம்பழத்துல வந்து பேசிக்கா வந்து இந்த ஜூஸ் பண்றாங்க, இல்ல எது பண்ணாலும் இப்ப வந்து இந்த டைம்ல ஐஸ்கிரீம்ல வந்து ஊத்தி குடிக்கிறாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் டைஜஸ்ட் ஆகுமான்னு நம்ம சொல்ல முடியாது. மாம்பழ சீசன்ல டெஃபினட்டா மாம்பழம் சிறிய அளவு சாப்பிடலாம். ஆனா உங்களுக்கு சக்கரை வியாதி இருக்குன்னா பெரும்பாலும் அவாய்ட் பண்றது நல்லது. என்னைக்கோ ஒரு நாள் ஒரு சின்ன பீஸ் சாப்பிட்டா அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வராது. பட் ரெகுலரா சாப்பிட்டீங்கன்னா சுகர் ஏறி, ஏன்னா மாம்பழ சீசன்ல சுகர் ஏறி பேஷண்ட்டுக்கெல்லாம் அன்கண்ட்ரோல் சுகர் போய் இதனால ப்ராப்ளம் வந்து நிறைய பேஷண்ட்ஸ் நாங்க பார்க்கறோம். அதனால அந்த 1.5 மாச காலம் தினம் மாம்பழம் 2 வேளை சாப்பிட போறீங்கன்னா அது நல்லதே கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை சின்ன பீஸா சாப்பிட்டா ப்ராப்ளமே கிடையாது. இப்ப நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம், நம்ம என்ன சொன்னோம், மாம்பழம்னா ஒரு சின்ன துண்டு சாப்பிட்டா ப்ராப்ளம் இல்லை. இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, மாம்பழ குழம்பு மாம்பழ பொரியல்ல போடுறாங்க. சோ நம்ம மாம்பழ பழத்தை சாப்பிடறத தவிர இது நிறைய வந்து இந்த மாதிரி வருது. இந்த வாரத்துல என்னைக்கோ ஒரு நாள் செஞ்சா தேவையில்லை. மாம்பழ சீசன் ஃபுல்லா நம்ம வந்து ரெகுலர் உணவுலயே இந்த மாதிரி மாம்பழம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டா இது வந்து அந்த அளவு நல்லது கிடையாது. ஏன்னா அது டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம வந்து சூடு, அதாவது சம்மர்ல தான் மாம்பழம் வருது, ஆனா அதுதான் இயற்கை கொடுக்குது, நீங்க ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. பேசிக்கா பாத்தீங்கன்னா இந்த சம்மர் டைம்ல மாம்பழத்தை நிறைய சாப்பிட்டா உடம்புல சூடு ஏறி கொப்பளம், ரேஷஸ், இல்ல ஹை ஹீட்ல இந்த மாதிரி சேப்பு சேப்பா உடம்புல ஸ்கின்ல வருது, இதெல்லாம் ரொம்ப காமன். அதனால நம்ம பார்த்துதான் சாப்பிடணும். எந்த அளவு நம்ம உடம்புக்கு ஒத்துக்குதோ அந்த அளவு தான் நம்ம சாப்பிட முடியும். எல்லாருக்கும் ஒத்துக்குதுன்னு நம்ம சாப்பிட்டுட்டோம்னா பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப மாம்பழத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா அந்த சீசன்ல எந்த உணவுல மாம்பழம் போடாத இருக்காங்கன்னு கேக்குற கேள்வி ஈஸி. ஏன்னா டெசர்ட்லயும் போடுறாங்க, ஸ்வீட்லயும் போடுறாங்க. நீங்க வந்து நார்த் போனீங்கன்னா அந்த மாம்பழ ஜூஸை பண்ணி பூரியோட சாப்பிடுவாங்க, ஜூஸை பண்ணி ஐஸ்கிரீமோட சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. எல்லா உணவுலயும் எல்லா வேலையிலயும் மாம்பழம் வந்தா அது வந்து டைம் ஆக ஆக இந்த டைஜஷன் ப்ராப்ளம் வந்து அதனால நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். சிறிய அளவு சாப்பிட்டோம்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஜூஸை விட பழமா நம்ம கடிச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதுவும் ஆர்கானிக் பழமா கிடைச்சதுன்னா டெஃபினட்டா தோலோட சாப்பிட்டா அதோட பெனிஃபிட்டே வேற. இப்ப நிறைய பேர் வந்து மாம்பழம் தானே நீங்க இப்படி சொல்றீங்க, நாங்க மாங்காவா சாப்பிடுறோம், நீங்க இப்ப இந்த சீசன்ல ஏதாவது மார்க்கெட் போனாலே வித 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 விதமா மாங்காய் கிடைக்கும். சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசு பெருசா இருக்கும். இதை நாங்க உப்பு காரம் போட்டு நாங்க சாப்பிடுறோம், ஊறுகாய் பண்ணி சாப்பிடுறோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பட் இதுல என்ன பிரச்சனைனா, இது வந்து என்னைக்கும் ஒரு நாள் சாப்பிட்டா ப்ராப்ளம் இல்லை. காலைல மத்தியானம் நைட்டு ஸ்நாக்குக்கு பதில் மாங்காவே சாப்பிடுறோம் மாங்காய் சீசன்ல அப்படின்னா நிச்சயமா இது வந்து டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரும். அது தவிர வாயில எல்லாம் புண்ணு வரும், கொப்பளம் வரும். ஏன்னா ரொம்ப சூடுனால ப்ராப்ளம்ஸ் வரலாம். சில பேர் வந்து மாமரம் ஏறுறாங்க, பக்கத்துலயே இருக்கு, இதை ஏறி அந்த மாங்காயிலேருந்து ஒரு பால் சொட்டும், அதை தொடச்சிட்டு அலம்பிட்டு எடுக்கணும். அது சொட்ட கூட விட மாட்டாங்க, அப்படியே கடிச்சு சாப்பிடுவாங்க. அந்த பால் பட்டாலே இது வந்து கொப்பளம் மாதிரி வந்துடும். ஸோ அதனால மாங்காய் சாப்பிட்டா கூட இதுவும் அளவோட தான் சாப்பிடணும். அதனாலதான் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப புளிப்பு மாங்காவை வெயில்ல காய வச்சு அதை வருஷந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் குழம்புல போட்டு புளிக்கு பதில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ that அந்த ரொம்ப அந்த எஃபெக்ட் வராத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதை யூஸ் பண்ணலாம். அப்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ எது சாப்பிட்டாலும் நம்ம மிதமா சாப்பிடணும். போர்ஷன் சைஸை குறைவா சாப்பிட்டு அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒத்துக்கலைன்னா அதுக்கு ஆன்டிடோட் இந்த மாதிரி பால் இல்லை அந்த மாதிரி பண்ணினோம்னா ப்ராப்ளம் இல்லை. பட் ஓவர் யூஸ் இருந்தா ப்ராப்ளம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி.